பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் கடப்பது ஆண்டவர் கொடுத்த சுத்த கிருபை என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் 32வது அதிகாரத்திலே முதலாவது வசனம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல நாம் எல்லாரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஏனென்று சொன்னால், என்னுடைய பாவத்தை ஆண்டவர் எண்ணாதிருக்கிறார், என்னுடைய பாவத்தை அவர் மறந்திருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் காலையில இருந்து இந்த நாள் முழுவதும் செய்யக்கூடிய காரியங்களை அன்று இரவு நீங்க சிந்திச்சு பார்க்கின்ற பொழுது எத்தனை தவறுகள், எத்தனை மீறுதல்கள், எத்தனை பாவங்கள், எவ்வளவு கோபங்கள், எல்லா காரியம் நம்ம செஞ்சிருப்போம். ஒரு நாள் முழுதும் நீங்க செய்ததை யோசித்து பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவர் நம்முடைய தவறுகளையும் குற்றங்களையும் குறைகளையும் ஆண்டவர் நினையாதிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நீங்க ஒரு மனசுக்குள்ள உங்களுக்கு ஒரு சிந்தனை வந்துடக்கூடாது, ஆண்டவர் நான் செய்த தவறெல்லாம் அவர் மறந்துருவாரு, அதனால நான் தவறு செய்து கொண்டே இருக்கலாம் என்று சொல்லி உங்களுடைய பாவ வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கக்கூடாது என்பதை நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். வேதம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பாவங்கள் மூடப்பட்டதினாலே நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டாம். ஆண்டவருடைய பாவத்தை மூடிவிட்டார். ஏன் மூடுறாருங்க? மறுபடியும் நான் பாவம் செய்யாம இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய பாவத்தை நினையாமல் என்னை மன்னிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். இரக்கத்தில் ஐஸ்வர்யவானாய் இருப்பதனாலே என்னுடைய பாவங்களை அவர் மூடி என் பாவத்தை அவர் மன்னிக்கிறார். தகப்பன் தன் புத்திரனுக்கு இரங்குவதை போல ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய குற்றங்களை எல்லாம் நீக்கி நமக்காக இரங்குகிற தேவனாய் இருக்கிறார். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரே, என்னுடைய பாவத்தை நீங்க மறந்திருக்கிறீங்க, ஆண்டவருடைய அக்கிரமத்தை நீங்க நினையாம இருக்கிறீங்க, அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவர் என்று சொல்லி என்னைக்காவது நம்ம ஜெபிச்சிருக்கிறோமா? எப்போ பார்த்தாலும் ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்தாங்க, அந்த காரியத்தை செய்தாங்க என்று சொல்லி நாம் கேட்கிறோமே தவிர, என்னுடைய பாவங்களை நீ நிறையாம இருந்தீரேப்பா, நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி என்னைக்காவது நம்ம வாழ்க்கையில நான் ஜெபம் பண்ணி இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட சிந்தனை உள்ள பிள்ளைகளை ஆண்டவர் நேசிக்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அந்த இரக்கத்தை பெறுவதற்காக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நேற்று நாம் பார்த்தோம், திமிர்வாதக்காரனுடைய பாவங்களை மன்னித்து பின்பு அவனை குணப்படுத்துகிறார். அது போலத்தான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். நம்ம பாக்கியவான்களாக இருப்பதனால்தான், ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நினையாமல் இருப்பதனால் தான் நம்முடைய வாழ்க்கை இன்றளவும் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். வாழ்க்கை நல்லா தானே இருக்குது, நான் நல்லா தான் இருக்கிறேன், எதுக்கு நான் ஆண்டவரை நினைக்க வேண்டும் என்று சொல்லி உங்க உள்ளத்துல நீங்க நினைக்கும் பட்சத்துல சாத்தான் விழிக்கிற வலையில நீங்கள் விழுந்து விடுவீர்கள். நான் பாவி, நான் பாவி, நான் பாவம் செய்தவன், நான் மனம் திரும்ப வேண்டும், நான் ஆண்டவருடைய பாதத்தில் நான் விழுந்து முழுமையுமாக என்னை அர்ப்பணிக்கின்ற பொழுது என்னுடைய பாவங்கள் அது மூடப்படும், அது எடுத்துக்கொள்ளப்படும், கர்த்தர் என்னை பரிசுத்தமாக்குவார் என்கிற சிந்தனை நமக்குள்ளாக வரும். கடினமான ஒரு வார்த்தை தான். என் பாவத்தை நான் ஆண்டவர் நினையாம இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், என் பாவத்தை அவர் மூடணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ஆனா நான் என்ன செய்கிறேன்? மனம் திரும்புகிறேனா? நீங்க மனம் திரும்புகிற பட்சத்துல உங்களுடைய பாவத்தை அவர் நினையாமல், உங்க அக்கிரமங்களை அவர் நினையாமல் அதை மூடி உங்களை மறுபடியும் புதிதாக்கி உங்களை பயன்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நான் பாவம் செய்கிறவன், பாவம் செய்கிறவன், பாவம் செய்கிறவன் என்று சொல்லி நீங்க பாவத்தின் வழியிலே செல்லாமல் மனம் திரும்புவதற்கான கனிகளை தரக்கூடிய பிள்ளைகளாக நீங்க வர வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். மனம் திரும்ப அழைக்கிறார். இது கடைசி காலங்க, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள்லாம் நீங்க மன்னிச்சீங்க ஆண்டவரே, என் பாவங்கள்லாம் நீங்க மூடுனீங்க ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நான் அதை உணர்ந்த பிள்ளையாக இனி நான் உமக்கேற்ற பிள்ளையாக வாழ்வேன் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? வாங்க ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமா ஆண்டவரே, நாங்கள் எத்தனையோ நாள் ஆண்டவரே எங்களுடைய பாவத்தினால் நாங்கள் அழிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில நாங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நீங்க மறந்து ஆண்டவரே எங்களை மன்னித்து எங்களுடைய பாவங்களை மூடி எங்களுக்கு சுகபலன் ஜீவன் தந்து எங்களை ஆசீர்வதித்திருக்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் நினையாமல் வாழ்ந்து விடாதபடி நீர் தந்த அந்த நன்மைகளை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக வரக்கூடிய நாட்களிலே எங்க பாவங்களை நாங்கள் விட்டு விலகி ஆண்டவரே தீமையை வெறுத்து நன்மையை பிடித்துக் கொண்டு வாழ தேவ பலனை அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.